வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னையின் நண்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுற. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நம்பிக்கையோடு நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடுவது நிச்சயம். தவறான இயக்கத்தை இறைவனுக்கு அர்ப்பணி என்ற பதிவு தான் இந்த பதிவு. வந்து ஸ்ரீ அன்னை நமக்காக ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து இந்த பதிவை வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். தவறான இயக்கத்தை கீழே அமுக்காமல் அதை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். அந்த இயக்கத்தையே ஒளிக்கு கொண்டு வர வேண்டும். பொதுவாக அது நெளிந்து கொண்டு வெளிச்சத்திற்கு வர மறுக்கும். ஆனால் ஸ்ரீ அன்னை சிரிக்கிறார். அது ஒன்றே வழி. அதனால்தான் இந்த உயர் உணர்வு மிகவும் அருமையானதாய் உள்ளது. தவறான இயக்கத்தை கீழே அமுக்குவதற்கு காரணம் நல்லது கெட்டது என்னும் கருத்தே ஆகும். நம்ம மனசில் ஒரு கருத்து வந்ததுன்னா இது நல்லது, இது செய்யலாம், இது கெட்டது, இது செய்யக்கூடாது என்று நம்ம மனம் வந்து இரண்டு வித கருத்துக்களை சொல்லும். நல்ல மனம் ஒன்று, கெட்ட மனம் ஒன்றுன்ட்டு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. நமக்கு பிடிக்காத ஒரு கருத்து இருந்தால் அது மீது நமக்கு வெறுப்பு வரும். அதை கண்டு வெட்கப்படுவோம். நீ இப்படி செய்கிறாய், ஒதி ஒதுக்கி தள்ளுவது போல் செய்கை. நீ அதை பார்க்க விரும்பவில்லை. அது அங்கு இருப்பதை நீ விரும்பவில்லை. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம் முதல் விஷயம் இது நல்லது, அது கெட்டது என்ற விஷயங்களை பாகுபாடு செய்வது. நமது உணர்வின் பலவீனமே அதுதான். ஓர் உயர் உணர்வு உள்ளது. இப்பொழுது எனக்கு அதை பற்றி சந்தேகமே இல்லை. அதில் இந்த பாகுபாடெல்லாம் இல்லை என்பதே. அவ்வுணர்வில் நாம் தீமை என்று அழைப்பதும் நாம் நன்மை என்று அழைப்பதைப் போலவே தேவையாகிறது. நாம் நமது உணர்ச்சியை அல்லது செயலை அல்லது நமக்கு தெரிவதை அந்த ஒளிக்குள் கொண்டு வந்தால் அது அதை குணப்படுத்திவிடும் என்பதை நாம் அறிவது முதல் தேவையாகும். அதை அழிக்கப்பட வேண்டியதாக வேண்டியது ஒன்றாக எண்ணி அதை அழிக்க முடியாது. அதை அமுக்கிவிடவோ தள்ளிவிடவோ செய்யாமல் ஒளிக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த காரணத்தினால்தான் பல நாட்களுக்கு மிகவும் சுவையான ஒரு அனுபவம் ஏற்பட்டது. ஒரு விஷயத்தை நாம் விரும்பப்படாதவை ஜீவனில் ஒரு சமநிலை பிறழ்தலை ஏற்படுத்துகின்ற வைகளை நம்மிடம் இருந்து வெகு தொலைவில் வீசி எறிந்து விட எண்ணாமல் அதற்கு பதில் அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு ஸ்ரீ அன்னை தமது கைகளை திறந்து காட்டுகிறார். அவற்றை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். இப்போ ஒரு குணத்தை வந்து நம்ம இந்த தீய குணம் இது வேண்டாம் நமக்குன்னு சொல்லிட்டு நம்ம தள்ளிடுறோம். ஆனால் அது அப்பப்போ முகம் காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அந்த எண்ணங்கள் அமுக்குவோம், அதை வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் அது வெளி காமிச்சிக்கிட்டே இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் கோபம் தலை தன்னை மீறி வருவது போல தான் அந்த தீயவையும் அந்த கெட்ட குணங்கள், தீயவைனா கெட்ட எண்ணங்கள், கெட்ட குணங்கள், அதை நாமே அமுக்கி வெளியேற்ற முடியாமல் அப்படி செய்யாமல் நாம் ஸ்ரீ அன்னை இடம் அமர்ந்து நம்ம அந்த தீய குணங்கள், அந்த எண்ணங்கள் அவற்றை வெளியேற்ற நம்ம பிரார்த்தனை செஞ்சாவே போதும். அவங்களுடைய இரண்டு கரங்களும் நம்மை நோக்கி நீ நீட்டுவாங்க. அப்போது நம்மிடம் உள்ள கெட்ட குணங்கள் அனைத்துமே வெளியேறி ஸ்ரீ அன்னையிடம் சேர்ந்துவிடும். அப்போ நமக்கு வந்து இறைவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும் அந்த தீய எண்ணங்களை. அவ்வாறு அர்ப்பணிக்கப்படுவதை அவை விரும்பா, ஆனால் அவற்றை உடன்பட வைக்க ஒரு வழி இருக்கிறது. நாம் நமது கண்டன உணர்ச்சியை குறைத்து கொள்ளும் அளவிற்கு அவற்றின் எதிர்ப்பு குறையும். நம்மிடத்தில் கண்டன உணர்ச்சிக்கு பதில் ஓர் உயர் அறிவு, ஓர் உயர்ந்த நிலையிலிருந்து விஷயங்களை பார்த்து புரிந்து கொள்ளுதல் ஏற்பட்டால் நாம் அவற்றை உடன்பட செய்வதில் வெற்றி காண்போம். அப்பொழுது அதை அது அதிக எளிதாகிவிடும். அதனால்தான் முறை என்று நாம் நம்புகின்றோம். உன்னை கீழே இழுக்கும் எல்லா இயக்கலங் இயக்கங்களையும் உயர் அறிவுடன் தொடர்புறுத்த வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை நமக்காக இந்த உரையாடலை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் பிடி புரியலை என்ன நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புரிதல் ஏற்படும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.